அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன், வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா சய்யிதில் முர்சலீன் வ அலா ஆலிஹி வ அஸ்ஹாபிஹி அஜ்மாயின். அம்மா பஅத். அல்லாஹும்ம ஸல்லி அலா சய்யிதினா முஹம்மதி வ அலா ஆலி சய்யிதினா முஹம்மதி வ பாரிக் வஸல்லிம். அல்லாஹும்ம ஸல்லி அலா சய்யிதினா முஹம்மதி வ அலா ஆலி சய்யிதினா முஹம்மதி வ பாரிக் வஸல்லிம். அல்லாஹும்ம ஸல்லி அலா சய்யிதினா முஹம்மதி வ அலா ஆலி சய்யிதினா முஹம்மதி வ பாரிக் வஸல்லிம் வ அன்சில்ஹுல் மக்அதல் முகர்ரப் இன்தக யௌமல் கியாமா. கண்ணியத்திற்குரியவர்களே, இப்போது நேரம் 1:04. ஒரு 5 நிமிடத்தில் இன்ஷா அல்லாஹ் எனக்கு கிடைத்த இந்த வாய்ப்பை அல்லாஹ் செய்த பெரும் உபகாரமாக கருதி ஒரு அமானிதமாக முன்வைக்கிறேன். கண்ணியத்திற்குரியவர்களே, ஒரு ஆலிம், ஆலிம் என்றால் யார்? ஒவ்வொருத்தரும் அவங்கவுங்களுடைய மனசுல கை வச்சு பார்த்து தெரிஞ்சுக்கிறீங்க. ஒவ்வொரு விஷயங்களையும் மார்க்க எனக்கு முன்னால் மிக சிறப்பான முறையில் ஒரே ஆயத்தை வைத்து மிக அற்புதமாக சொன்ன மரியாதைக்குரிய மஜ்லிஸ் மதாரிஸ் உடைய செயலாளர் ஹதரத் பெருந்தகை உமர் ஃபாரூக் ஹதரத் பெருந்தகை அவர்கள் ஒரே ஆயத்தை வைத்து சொன்னார்கள். மார்க்க சம்பந்தப்பட்ட விஷயங்களை யார் 100க்கு 100 தெரிந்திருக்கிறார்களோ அவர்கள் தான் ஆலிம்கள். நம்மில் யார் லேசான ஒரு சந்தேகம் வந்தாலும் அதுக்கு பேர் ஆலிம் கிடையாது. அந்த விஷயத்துல அது போன்ற அளவு நாம் மசாலாக்களை தெரிந்து வைத்திருக்கிறோமா? எவ்வளவு தெரியணுமோ அவ்வளவு தெரிந்து வைத்திருக்கிறோமா? நாம் தெரியாத விஷயத்தை நாம் சொன்னோமேயானால் நாம் மிகப்பெரிய குற்றத்திற்கு ஆளாகி விடுவோம். எனவே ஒவ்வொரு விஷயங்களையும் நாம் மீண்டும் மீண்டும் பார்த்துக் கொண்டே இருக்க வேண்டும். ஹஜ்ரத் இப்னு மஸ்ஊத் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் சொல்வதைப் போல, லவ் அன்ன அஹ்லல் இல்மி சானுல் இல்ம வ வலஊஹு இன்த அஹ்லிஹி லசாது பிஹி அஹ்ல ஸமானிஹி.
வலாக்கின் பதலூஹு லி அஹ்லி துன்யா லியனாலு பிஹி மின் துன்யாஹும். சமிஅத்து நபியக்கும் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் யகூல் மன் ஜஅலல் ஹுமூம ஹம்ம வாஹிதன் ஹம்ம ஆখিরাতিஹி கஃபாஹு அல்லாஹு ஹம்ம துன்யா வமன் தஷஅபத் பிஹில் ஹுமூம அஹ்வால் துன்யா லம் யுபாலி அல்லாஹு ஃபி ஐ அவ்தியத்திஹா ஹலக் என்ற எல்லாம் ஆலிம்களாக இருப்பதால் இதற்கு விளக்கம் சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. இதனுடைய பொருந்தக்கூடிய நிலையில் நாம் இருக்கிறோமா என்பதை பாருங்கள். அதாவது கல்வியை பாதுகாப்பது கற்ற கல்வியின்படி அமல் செய்வது, அமல் செய்வதுதான் பாதுகாப்பது. இது முதலாவது விஷயம், சியானத்துல் இல்ம். இரண்டாவது அதற்கு தகுதியானவரிடத்தில் கொண்டு போய் சமர்ப்பிப்பது. கண்ணியத்திற்குரியவர்களே, முதலாவது நல்ல முறையில் விஷயத்தை தெரிந்து கொள்ள வேண்டும். நாம் ஹிதாயத் பெற்றவர்களாக இருந்தால்தான் நம் மூலமாக ஹிதாயத் கிடைக்கும். நாம் ஹிதாயத் பெற்றவர்களாக இல்லை என்றால் நாம் மற்றவர்களை வழிகெடுத்த குற்றத்திற்கு ஆளாகி விடுவோம். ஹிதாயத் எப்போது கிடைக்கும்? இன்னல்லதீன ஆமனு வ அமிலுஸ் ஸாலிஹாத்தி யஹ்தீஹிம் ரப்புஹும் பிஈமானிஹிம். யார் ஈமான் கொண்ட நல்லமல் செய்கிறார்களோ அவர்களுடைய ஈமானுடைய வலுவிற்கு தகுந்தவாறு அல்லாஹ் தஆலா ஹிதாயத்தை வழங்கிக் கொண்டே இருப்பான். மன் அமில பிமா அலிம வரஸஹுல்லாஹு இல்மா லம் யஅலம். ஆக கற்ற கல்வியின்படி அமல் செய்து நாம் ஹிதாயத் பெற்றவர்களாக ஆக வேண்டும். மூத்த உலமாக்கள், பெரிய உலமாக்கள் இங்கு வருகை தந்தும் இருக்கிறார்கள், மிகச்சிறந்த உலமாக்கள் கீழேயும் இருக்கிறார்கள். என்னை விட பல கோடி மடங்கு அந்தஸ்துடையவர்கள் எல்லாம் கீழே இருக்கிறார்கள். வாய்ப்பு கிடைத்ததற்காக நான் வந்து பேசுகிறேன். இந்த உலமாக்களை எல்லாம் சமுதாயம் பயன்படுத்துகிறதா அல்லது நாம், உதாரணமாக என்னை பொறுத்தவரை நான் ஒரு 4 விஷயத்தை தெரிந்திருக்கிறேன். 96 விஷயத்தில் நான் ஜாகிலாகத்தான் இருக்கிறேன், முழுமையான முறையில் நான் ஆலிம் இல்லை. அப்படியானால் 96 விஷயங்களை தெரிந்திருக்கக்கூடிய இடத்தில் நான் எப்படி நடந்து கொள்ள வேண்டும்? இன்னல்லாஹ லா யக்பிதுல் இல்ம இன்திஸாஅன் யன்தஸிஉஹு மினல் இபாத் வலாக்கின் யக்பிதுல் இல்ம பிகப்லில் உலமா ஹத்தா இதா லம் யுப்கி ஆலிமன் இத்தகத அன்-நாசு ருஊசன் ஜுஹாலன் ஃபசுஇலு ஃபஅஃதவு பிகைரி இல்மின் ஃபظல்லு வஅதல்லு. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எச்சரிக்கிறார்கள், ஆலிம்களை பயன்படுத்துங்கள், ஆலிம்களை பயன்படுத்துங்கள், அவர்களிடத்தில் இருக்கக்கூடிய கல்வி ஞானத்தை நீங்கள் தெரிந்து கொள்வதில் இன்னும் கவனம் செலுத்துங்கள். எத்துணை ஞானங்கள் அவரிடத்தில் இருக்கிறதோ கேட்டு தெரிந்து கொள்ளுங்கள், கேட்டு தெரிந்து கொள்ளுங்கள். அல்லாஹ் தஆலா ஏதோ இரவு படுத்திருக்கிறார்கள், படுத்திருக்கிறவரிடமிருந்து கல்வி ஞானத்தை தூக்கத்தோடு முடித்துக் கொள்ளக்கூடிய விதமாக ஒரேடியாக கல்வி ஞானத்தை பறிப்பது கிடையாது. மாறாக பெரும் பெரும் ஆலிம்களை சமுதாயம் இந்த உலக அவரிடமிருந்து பயன்பெற வேண்டிய விஷயங்களை பயன்பெறுவதற்கு முன்னால் அந்த ஆலிம்களை அல்லாஹ் தஆலா கைப்பற்றி விடுவான். நாம் கவலையோடு இருக்க வேண்டும். பெரும் பெரும் உலமாக்கள் இருக்கும் போதே அவரிடமிருந்து விஷயத்தை தெரிந்து கொள்ள வேண்டும், விஷயத்தை தெரிந்து கொள்ள வேண்டும். சபதம் எடுத்துக் கொள்ளுங்கள், நேரத்தை ஒதுக்குங்கள். நாம் எவ்வளவு தெரிந்திருக்கிறோம், தெரிய வேண்டிய விஷயம் இன்னும் எவ்வளவு இருக்கிறது, அவைகளை எல்லாம் தெரிந்து கொள்ள வேண்டும். பின்னோர்களுக்கு நாம் முன்மாதிரியாக இருக்க வேண்டும். அந்த அடிப்படையில் நாம் அந்த ஆலிம்களை பயன்படுத்திக் கொள்ளவில்லையானால் ஒரு காலம் வரும், மடையர்களை தலைவர்களாக, கல்வி ஞானம் இல்லாதவர்களை தலைவர்களாக தேர்ந்தெடுத்து அவர்களிடத்திலே மார்க்க ஞானம் கேட்டு தெரியாமல் அவர்கள் பதில் சொல்லி தானும் வழிகட்டு மற்றவரையும் வழிகெடுக்கக்கூடிய துர்பாக்கிய நிலை வருவதற்கு முன்பு சமுதாயம் உணர்ந்து கொள்ள வேண்டும். ஆலிம்களை பற்றி குறை சொல்வீர்களேயானால் சமுதாயத்திலே ஞாபகம் வைத்துக் கொள்ளுங்கள், சாதாரண மனிதரை பற்றி புறம் பேசினால் இமாம் கசாலி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி சொல்வதைப் போல குறைவான குற்றம் என்றால், ஆலிம்களை பற்றி குறை கூறவில்லையானால் பன்மடங்கு குற்றத்தை சம்பாதிக்கிறீர்கள். அவர்களே அப்படி என்றால் நாம் இப்படியெல்லாம் இருந்து கொள்ளலாமா என்று. எனவே ஆலிம்களை பற்றி குறை கூறுவது புறம் பேசுவது என்பது இல்லாமல் ஆலிம்களை பயன்படுத்தக்கூடிய உத்தமர்களாக வல்ல ரஹ்மான் நம் அனைவரையும் ஆக்கி அல்வானாக. ஆமீன். வாஹிரு தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
அல்பாக்கியாத் 150ஆம் ஆண்டு சிறப்பு.